ஓமான் நாட்டின் தமிழ் கல்வி தென்றலாக விளங்குகின்ற முனைவர் சித்ரா நாராயணன் அவர்கள் 35 ஆண்டுகள் தமிழ் கல்விக்காக, அதுவும் பள்ளி தமிழ் கல்விக்காக, மழலையர் தமிழ் கல்விக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு மாண்பு உடைய ஒரு பெருமாட்டியாக திகழ்கின்றார் நம்முடைய முனைவர் சித்ரா நாராயணன் அவர்கள். அவர்கள் நிறுவனர் மற்றும் இயக்குனர், மத்திய கிழக்கு நர்சரி, ஓமான் நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே இருந்து கொண்டு ஆயிரம் ஆயிரம் குழந்தைகளை உருவாக்கிய அந்த பெருமாட்டியை தற்போது இங்கே ஓமான் நாட்டில் தமிழ் மொழி வளர்ச்சி என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ் வெல்லும். மழை வரும் சோலையில் மாந்தளிர் போலவே, குழைந்திடும் சந்தனக் குளிரின் நடுவில் பனிமலர் போர்வையை போர்த்தியது போலவே இருக்கிறதே இந்த மார்கழி பொழுது என் சொல்வேன். தமிழ் இனக் கடலை விழுங்கியது போலே செவிகளும் மயங்கி சீற்றம் கொள்ள என் தமிழ் என்ன செய்யும் என்று ஏங்கியே தவிச்ச திரு செஞ்சி மஸ்தான் அவர்களே, நறுமணம் வீசும் நாற்றின் நெடியில், செழுமணம் வீசும் சேற்றின் அடியில் உயிர் உரம் போல ஆன தமிழே, உன்னை அள்ளி பூசியே தமிழ் வெல்லும் என்று பாடியபடி வாழ்த்துவேனே. ஆழி சூழ் உலகமதில் அரங்கன் பள்ளி கொண்டிருக்கும் திருச்சி மாநகரிலிருந்து சிவனுமே வந்திங்கு திருச்சி சிவாவாய் அமர்ந்திருக்க நானும் ஒரு அங்கமாய் இந்த நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கேட்டதில், கண்டதில், சிந்தனையில் தெரிய வந்த திராவிடத்தீ, நெல்லுக்குள் மணி போல், நெருப்புக்குள் ஒளி போல், நெஞ்சிற்குள் திராவிட சிந்தனையை உயிரேந்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருச்சி சிவா அவர்களே, உங்களது மழை பேச்சுக்கு நானும் ஒரு அடிமை. தமிழாண்ட தலைவராய் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நெஞ்சுக்குள் புகுந்து சிறப்பாக திராவிடக் கொள்கையை கொண்ட மறைந்த திரு அன்பில் தர்மலிங்கம் வழித்தோன்றல் அமைச்சர் அன்பில் திரு பொய்யாமொழி அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி மற்றும் உள்ள அனைவருக்கும் எனது அன்பார்ந்த தமிழ் வணக்கங்கள். சுருங்கச் சொல்வது வள்ளுவ தந்திரம், சுருக்கென்று சொல்ல முடியும் என வகுத்தது தமிழின் மந்திரம். அருட்கள் பல இருந்தாலும் பொருள் தேடி போவதில் பெருமையுண்டு என்பதால் தமிழ் மண்ணிலிருந்து 1990ஆம் ஆண்டு மஸ்கட் மாநகரில் காலடி எடுத்து வைத்தேன். தமிழ் தாகத்தோடு பயணித்த என்னை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது 2 ஆண்டு குழந்தையாக இருந்த மஸ்கட் தமிழ்ச் சங்கம்.
முதல் 3 ஆண்டுகள் உறுப்பினராகவும், 9 ஆண்டுகள் நிர்வாக உறுப்பினராகவும், 8 ஆண்டுகள் தலைவராகவும் இருந்தேன். ஆத்திச்சூடியில் சொல்வதென்றால், அன்பின் ஊற்றாய் பெருகி ஆக்கம் அளித்திட்ட தமிழ் இன்னல்களை நீக்கி ஈடில்லா பாடங்களை தந்து உழைப்பை மூலதனமாக கொண்டு ஊக்கத்துடன் வாழ வழிவகுத்து என்றும் பொலிவுடன் ஏற்றமதை தந்து ஐங்கரன் ஆசியுடன் ஐஸ்வர்யம் அனைத்தையும் பெற்று ஒன்றுபட்டு நின்று வாழ்ந்தால் ஓஹோ என்ற வாழ்வு நிச்சயம் உண்டு எனக் காட்டி அவ்வியம் இல்லாத ஆயுத எழுத்தால் செம்மொழி தமிழே சீராட்டி நிற்கிறது இன்று. ஓமானில் குடியேறி 38 ஆண்டுகள் ஆனாலும் தமிழச்சி என்பதில் எனக்கு மிக பெருமை. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நெறியுள்ள பாதையில் நேர்மையாக நடை போட்டு பண்பட்ட மாணவ சமுதாயத்தை 14 நாட்டு குழந்தைகள் படிக்கும் பள்ளியை உருவாக்கி "End of education is character" என்பதை மையமாக வைத்து தொடங்கிய எனது பள்ளி முயற்சியில் வெற்றியும் கண்டு ஓமான் நாட்டின் Women of the Year for Education என்ற விருதையும் பெற்றேன் என்று சொன்னால் அது என் தமிழ் எனக்கு சொல்லிக் கொடுத்து வகுத்த வழி. 1990ஆம் ஆண்டு தமிழ் கல்வி போதிக்க ஆரம்பித்த தமிழ்ச் சங்க பணி பின்னாளில் அதுவே தமிழ் வெர்ச்சுவல் யூனிவர்சிட்டியால் சான்றிதழ் பெறும் முயற்சிக்கு அடிகோலி ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெரியவர்கள் தமிழ் படிக்க, எழுத, பேசும் முயற்சிக்கு கொண்டு சென்றது. குழந்தைகளும் ஆர்வமுடன் வந்து விரும்பி தமிழ் கற்று கரும்பு தின்றது போல் வாயை நீத்து வாழ்வு செழிக்க தாய் தமிழை நேசிக்கவே தேர்ச்சி பெற்றார்கள்.